மரியன்னை ஆன்மீகத்தாருக்கான யூபிலி ஆயிரக்கணக்கான இறை மக்களை புனித பேதுரு சதுக்கத்திற்கு கொண்டு வந்தது. அங்கு அவர்கள் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களால் அமைதிக்காக ஜெபிக்க கூட்டப்பட்ட முதல் ஜெபமாலையில் இணைந்தனர். இந்த தருணத்தில் ஃபாத்திமா அன்னையின் திருவுருவம் போர்ச்சுகலில் உள்ள அவரது திருத்தலத்திலிருந்து வத்திக்கானுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது ஒரு சிறப்பிடம் பெற்றது. இந்த காட்சி கூடியிருந்தவர்களை உணர்ச்சி வயப்பட செய்தது. இந்த சிறப்பு தருணத்தை தொடர்ந்து திருத்தந்தையின் வார்த்தைகள் ஒலித்தன.
Mater Spei, Mater Purissima.
Cari fratelli,
அன்பான சகோதர சகோதரிகளே, எருசலேமின் ஆதி திரு அவை செய்தது போல நாமும் இன்று இரவு இயேசுவின் தாயான மரியன்னையுடன் இணைந்து ஜெபத்தில் கூடியிருக்கிறோம்.
siamo raccolti in preghiera questa sera insieme con Maria, Madre di Gesù, così come era solita fare la prima Chiesa di Gerusalemme.
ஒன்றிணைந்து உறுதியுடன் ஒரே இதயத்துடன் நாம் அமைதிக்காக தொடர்ந்து பரிந்து பேசுகிறோம்.
Tutti insieme, perseverante con cuore, non ci stanchiamo di intercedere per la pace, dono di Dio, che deve diventare nostra conquista e nostro impegno.
இது கடவுளின் கொடையாகவும் நமது இலக்காகவும் நமது அர்ப்பணிப்பாகவும் மாற வேண்டும்.
உலகம் முழுவதும் அமைதிக்காக ஜெபிக்கவே திருத்தந்தை இந்த சிறப்பு ஜெபமாலைக்கு அழைப்பு விடுத்திருந்தார்.
Naturalmente arma la mano e disarmare ancora il cuore.
கரங்களை ஆயுதமற்றதாக மாற்றுங்கள். அதற்கு முன்பாக இதயத்தை ஆயுதமற்றதாக மாற்றுங்கள்.
Ho avuto modo di ricordare in altre occasioni, la pace è disarmata e disarmante.
நான் மற்ற தருணங்களில் கூறியது போல், அமைதி என்பது ஆயுதமற்றது. அது ஆயுதங்களை களையக்கூடியது.
Non è deterrenza, ma fratellanza.
அது அச்சுறுத்தல் அல்ல, மாறாக சகோதரத்துவம்.
Non è ultimatum, ma dialogo.
அது இறுதி எச்சரிக்கை அல்ல, உரையாடல்.
Non verrà come frutto di vittorie
அது எதிரியை வென்றால் வருவதல்ல, மாறாக நீதியை விதைப்பதிலும் துணிச்சலான மன்னிப்பின் கனியாகவும் வரும்.
ma come risultato dei semine di giustizia e di coraggio.
Perdono.
அந்த ஜெப நிகழ்வு நற்கருணை ஆராதனை மற்றும் திருத்தந்தையின் ஆசீருடன் நிறைவடைந்தது குறிப்பிடத்தக்கது.